அப்போ கைஸ், நம்மளோட அடுத்த புதிய டேங்க் வந்து மேக் ஓவர் பண்ணி எல்லாம் இங்கே செட் பண்ணிட்டேன். ஸோ ஹைட் பார்த்திங்கன்னா மற்ற டேங்குகளை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அந்த டேங்கை விடையும் கம்மியாக இருக்கும். பட் கம்பேரிட்டிவ்லி இந்த டேங்கும் அந்த டேங்கும் ஹைட் வந்து சிமிலராக தான் இருக்கும். ஸோ வாங்க ஒரு ஒரு ப்ராசஸாக பண்ணி இதை கம்ப்ளீட் பண்ணலாம். வீடியோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதோட ஃபுல் கண்டினியூஷனும் புரியும் உங்களுக்கு, சரிங்களா? அப்போது நம்மளோட புதிய டேங்குக்கான செட்டப் இதுதான். நான் இப்போது உள்ளுக்குள்ளே என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே தெர்மாக்கோல் தான். தெர்மாக்கோல் வந்து தான் ஃபோம் ஷீட்டுன்னு சொல்லுவோம்ல, அதான் அதை தான் உள்ள இது பண்ணி வச்சுருக்கிறேன், ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மவுண்டெயின் மாதிரி அதை ரெடி பண்ண போகிறேன். அதாவது இப்போது இது லேயர் பை லேயராக நான் இதை இதில் சும்மா வச்சுருக்கிறேன், ஜஸ்ட்டு இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. இனிமேல் இதை எவ்வளோத்தையும் ஃபுல்லாக ஒட்டணும். ஒன்றோட ஒன்றா மேலே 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 வச்சு இதே மாதிரி ஷேப்பில் ஒட்டிட்டு அப்புறமா வந்து நம்ம எப்படி எந்த மாதிரியான ஒரு ஷேப்பில் வேணுமோ அந்த மவுண்டெயின் அந்த ராக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி நம்ம வந்து இதை வந்து ஷேப் பண்ணிக்கணும். ஸோ வாங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ராசஸை பண்ணலாம். எப்படி பண்ணுறேங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும், பாருங்கள். ஸோ இப்படி தான் ஷேப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிக்கலாமா? ஓகே, இந்த இடத்துல நம்ம இப்போ இது போட போகிறோம், சிலிக்கான் போடுவோம். ஃபஸ்ட்டு எல்லா எட்ஜஸ்லையும் நிறைய பண்ணணும்ல, கொஞ்சம் கொஞ்சம் அப்படி போட்டு அப்புறமா ஜிக்ஸாக் இப்படி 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 போட்டால் போதும். ஓகே, என்ன ஓகே. ஸோ இதை வந்து இப்போ இது மேலே கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும். நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா சில இடங்களில் ஃபிக்ஸ் ஆகும், சில இடத்துல ஃபிக்ஸ் ஆகாது. அப்புறம் கொடுத்துருவோம். ஓகே, ஸோ முடிஞ்சிச்சா? அடுத்தது இதுதான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்குறேன். இல்லை சின்னதாக கொடுத்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் பெருசாக போடுவாங்க, ஏன்னா அந்த பாட்டம் வந்து எப்படியும் நம்ம சாண்டில் இல்லைன்னா ஸ்ப்ரெட் போடுவோம். அப்போ இது வந்து மறைஞ்சிடும், தெரியாது. ஸோ ட்ரை பண்ணுவோம் இந்த ஷேப்பில். இன்னும் ஒன் மோர் இதே ஷேப்பில் இருக்காது, நம்ம எப்படியும் கட் பண்ணிடுவோம். அண்ட் then இதை வந்து இந்த பக்கம், ஏன்னா அந்த ரைட் சைடில் வந்து கேப் இருக்கிறதுனால இதை எங்கே வச்சோம்னா ஃபிஷ்ஷஸ் எதுவுமே இவ்வளோ ஸ்டக் ஆகிக்காது. ஸோ ஜஸ்ட் இதை மார்க் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ சிலிக்கான் அப்ளை பண்ணுவோம். சேம் ஜிக்ஸாக். ஓகே காஸ், இது மேலே இதை அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிச்சு.
ஸோ அது முடிஞ்சு. பற்றி நீங்கள் ரெண்டுக்கும் சேர்த்து போட வேண்டியது. ஓகே ஓகே கைஸ், அப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்போ இது ஒரு ஷீட்டாக மாறிடுச்சு. பாட்டமில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ திக்னஸ் இருக்கும். அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதோட திக்னஸ் வந்து கம்மியாகிட்டே இருக்கும். ஒரு மவுண்டெயின் எப்படி க்ரியேட் பண்ணணுமோ அதை மாதிரி. ஸோ இதுதான். இதை இனிமேல் நேராக ட்ரை ஆன பிறகு, இல்லை இப்போவே வச்சு காமிக்கிறேனே. ஆமாம், இந்தா இப்படி உள்ளே வச்சிட வேண்டியதான். உள்ளே வச்சுட்டேன். பட் இனிமேல் தான் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ஸோ கைஸ், அப்போது நம்ம வந்து இப்போது கையில் ஒரு சோல்டரிங் அயன் எடுத்து ஒன்று எடுத்துருக்கிறேன். எதுக்காகன்னா இதை தான் இதை வச்சு தான் நம்ம மெல்ட் பண்ணி இதை வந்து நம்ம வந்து ஸ்கேப்பிங் பண்ண போகிறோம். ஒரு ராக்ஸ் ராக் இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு ஸ்கல்ப்சர் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கும் புரியும். நான் வந்து சோல்டரிங் அயன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஹீட் கன் இருந்துச்சுன்னா கூட அதை அதை யூஸ் பண்ணி கூட பண்ணலாம். பட்டு ஒரு ஒரு இதுக்கும் வித்தியாசம் வித்தியாசமான ஒரு ஷேப் வந்து நம்ம க்ரியேட் பண்ண முடியும், நம்ம யூஸ் பண்ணுற டூலை பொறுத்து, சரிங்களா? ஸோ அப்போ இதை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், இதில் நம்மளால் எந்த மாதிரியான ஒரு ஷேப் வந்து இதில் ரெடி பண்ண முடியுது அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி கைஸ் வந்து நம்ம இப்போ பண்ணுறப்ப வந்து இந்த மாதிரியான ஒரு இதில் தான் வரும். அங்கே பாருங்கள், நம்ம இப்படி வச்சாலே அந்த ஒரு இது வந்து ஒரு இந்த பாருங்கள் மெல்ட் ஆகி போகுதா, அது வந்து ஒரு அப்படி அதை வச்சு நம்ம வந்து ஒரு ஷேப் வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி தான் சொன்னேன் நான். அதுவும் இல்லாமல் அந்த மேலே இருக்குல்ல இந்த தெர்மோக்கோல் வந்து அப்படியே தெரியுது நீட்டாக. ஸோ அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் இதை வச்சு மெல்ட் பண்ணோன்னா அப்படியே அது வந்து ஒரு ஒரு ஷேப்பாக மாறிடும். பட் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி மாஸ்க் போட்டுக்கோங்க, இது ரொம்ப உடம்புக்கு கேடு. இதுலேருந்து வரக்கூடிய அந்த இது ஸ்மோக்.
ஸோ கைஸ், அப்போது இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வந்து அதை ஷேப் பண்ணியாச்சு. இப்போ அதோட லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இது வேறு எதுவுமே நான் இது பண்ணல, அந்த சோல்ட்ரிங் அயன் வச்சு ஃபுல்லாக ஹீட் பண்ணியிருக்கிறேன். ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஆக்கியிருக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே இனி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு மேலே க்ரௌட்டிங் பண்ணணும். க்ரௌட்டிங்னா அது வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் கெமிக்கல், அது வந்து யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த சிமெண்ட் இருக்குல்ல, சிமெண்ட்டும் சிமெண்ட்டு நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். அப்புறமா என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் காட்டன் துணி ஏதாவது, இந்த ஒயிட் கலர் துணி ஏதாவது இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணி அதில் எங்கெங்கே இந்த மாதிரி ஷேப்ஸ் எல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் இப்படி அந்த மாதிரி இந்த காட்டனை அந்த சிமெண்ட்டு பேஸ்ட்டுக்குள்ளே முக்கி அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்படியே ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக ஓவராலாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன பெயிண்டிங் ப்ரெஷ் எடுத்து அந்த சேம் அந்த சிமெண்ட்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதில் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணி அதை கொஞ்சம் லிக்விட் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து அந்த காட்டன் துணிக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அச்சசல் ஒரு ராக் சிஸ்டம், ராக் மாதிரியே அப்படியே இருக்கும். நான் வந்து பண்ணுற மெத்தடை வந்து நான் உங்களுக்கு வந்து பண்ணி காமிக்கிறேன் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத. ஹலோ கைஸ், அப்போ இதுதான் நம்ம சொன்ன அந்த கிரவுட்டிங் ஒர்க்கு. அந்த ராக் சிஸ்டம் பண்ணுறோம்ல, அதுக்காக அந்த லிக்விட் அப்புறம் அதோட பவுடர். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த லிக்விடை நான் ஆட் பண்ணிக்கிறேன் தேவைக்கு. அண்ட் then இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம பவு அந்த இதில் வந்து மிக்ஸ் பண்ணணும்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். நான் சொன்ன மாதிரியே தான் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு செலவு பண்ணி பண்ணணும்னு இல்லை. இது வந்து ஆக்சுவலி எனக்கு இங்கே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடச்சிச்சு. ஸோ அதனால் நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்தியாவில் இதெல்லாம் வாங்கணும்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ பெட்டர் நீங்கள் வந்து சிமெண்ட்டுன்னா எல்லாருக்குமே, நான் பொதுவாக எல்லாருமே யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் சிமெண்ட்டு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு கிரே கலர் கலரில் தான் வரும் அந்த இது, அதோட ஃபினிஷிங். அப்புறம் என்ன ஆகும்னா டைட் ஆகும். டைட்டான ஐ மீன் ட்ரை ஆனதுக்கு பிறகு அதோட கலர் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். ஓகே, எனிவேஸ் நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி இதை டைரெக்டாக அதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ணலாம். நான் அந்த கெமிக்கல் இது யூஸ் பண்ணுறதுனால எனக்கு இதில் கிளாத் எதுவும், காட்டன் கிளாத் எதுவும் யூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. பட் நீங்கள் சிமெண்ட்டில் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் காட்டன் கிளாத் ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா தான் அதில் கரெக்டாக பிடிக்கும், சரிங்களா? ஓகே, வெல் மிக்ஸ் பண்ணியாச்சு நல்லா. இனி அப்ளை பண்ணுவோம். ஓகே கைஸ், இதுதான் நம்மளோட ஸ்கேப்பிங். பார்த்தீங்களா எவ்வளோ இதாக பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஒரு பெயிண்டிங் ப்ரஷ் எடுத்துக்கிட்டோம், இதையும் எடுத்துக்கிட்டாச்சு. இனி இதை வந்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான். இதை நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்க. இந்த மாதிரி இது ஃபுல்லாமே அப்ளை பண்ணணும். அதோட கேப் எதுவும் இந்த ஒயிட் கலரில் தெரியாத அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணணும். அது மாதிரி இந்த சைடு இந்த எட்ஜஸ்லாம் இருக்குல்ல, இங்கெல்லாம் அதிகமாக போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் தெரியுமா? அப்புறம் அந்த கிளாஸோட மேல நம்ம அந்த வந்து கிளாஸோட சைஸுக்கு, அந்த டேங்க் சைஸுக்கு நம்ம இந்த தெர்மாக்கோல் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ சைடில் போயிடுச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் டைட் ஆயிரும், உள்ள போகாது, ப்ராப்ளம் ஆயிரும். அதுக்காக தான் சொல்றேன். சரி, நம்ம வேக வேகமாக அப்ளை பண்ணுவோம்.
ஸோ கைஸ், அப்போ வந்து நம்மளோட அந்த three D background wall ready ஆயிடுச்சு. ரெடி மீன்ஸ் அதாவது இது வந்து ஃபஸ்ட் கோட்டு கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் இப்போது. ஸோ இது வந்து ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கு பிறகு அதோட லுக் எப்படி இருக்குது, அதோட திக்னஸ் எப்படி இருக்குது, அந்த இந்த கேப்பெல்லாம் இருக்குல்ல, அதில் இருக்கிற அந்த கேப்பு, அதோட அந்த டெக்ஸ்சர் இதெல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் செகண்ட் கோட் வந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா செகண்ட் கோட் கொடுக்காம இருந்தால் அந்த உள்ளே இருக்கிற தெர்மோகோல் வந்து மேபி இந்த இது வந்து ஃபஸ்ட் கோட்டில் இருக்கிற அந்த இது வந்து ட்ரை ஆன பிறகு இது இலகிடுச்சுன்னா தெர்மோகோல் டைரெக்டாக தெரிய ஆரம்பிச்சிரும். பட் நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் அதோட ஷேப்பு. ஸோ ஓகே கைஸ், அப்போ வந்து நம்ம வந்து இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கு பிறகு நான் வந்து இதை காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ கைஸ், அப்போ வந்து நம்ம ஃபிஷ் டேங்குக்குள்ளே வைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ண அந்த த்ரீ டி வால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நம்மளோட ஃபைனல் அவுட்புட். இதுதான் எப்படி இருக்குது. ஆக்சுவலி நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஃபஸ்ட் கோட் வந்து அந்த கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ட்ரை பண்ணி விட்டு மறுபடியும் அடுத்ததும் ஒரு கோட்டு அப்ளை பண்ணேன். ஆனாலும் என்ன ஆச்சுதுன்னா அதோட திக்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால இப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, செகண்டு சிமெண்ட் கொஞ்சம் எடுத்து அதை கொஞ்சம் நல்லா வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் இப்போ இதையும் பக்கத்தில் இருக்கிற அந்த டேங்கில் இருக்கிற அந்த ராக்கையும் காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுது? இப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். அது தண்ணிக்குள்ளே இருக்குது. இனிமேல் இது தண்ணிக்குள்ளே வச்சு இதை வந்து அப்படியேவும் தண்ணியிலேயே இருக்கும்போது தான் அது வந்து அதுக்கு மேலே ஆல்கே ஃபார்ம் ஆகுறதும் சரி, அதோட அந்த கெமிக்கல் எல்லாமே போய் இது வந்து ஆக்சுவலி ரொம்ப ப்ராசஸ் இருக்குது. இது வந்து நீங்கள் ஒரே வீடியோவாக பார்த்துட்டு இருப்பீங்க. பட் வந்து இதை நான் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஓகே கைஸ், அப்போ வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை கண்டினியூ பண்ணுறோம், சரிங்களா கைஸ்? அப்போ நம்மளோட புதிய டேங்க்கில் அந்த த்ரீ டி வால் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சிலிக்கான் அப்ளை பண்ணி பின்னாடி ஆக்சுவலி நேற்றுக்கு நைட்டே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போது ட்ரை ஆகிருக்கும் மேக்ஸிமம். ஸோ இதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இது வந்து அதை ஹோல்டு பண்ணுறதுக்காக நான் இது வந்து வச்சுருந்தேன் சப்போர்ட்டுக்காக. ஸோ இனிமேல் இது தேவைப்படாது.
ஸோ ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு உள்ள. இனிமேல் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்தது ஃப்ளோருக்கு வந்து சாயில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்களா, ஸ்ட்ராங்காக கிளாஸோட சேர்ந்தாப்புல பிடிச்சிக்கிச்சு. எப்படி இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு இதோட டெக்ஸ்சர் நல்லா இருக்குல்ல? இனிமே தண்ணியெல்லாம் ஊற்றி லைட்டிங் செட் பண்ண பிறகு வேறு மாதிரி இருக்க போது பாருங்கள். ஓகே, நான் தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ வந்து நம்ம தண்ணி ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி சாண்டு ஃபில் பண்ணிடலாம். அப்போ தான் அடுத்தது கீழேயும் இனிமேல் ஸ்டோன்ஸ் எல்லாம் வைக்க முடியும். ஸ்கிரிட் ஏதாவது போட முடியும்னா டீட்டெயில் டீட்டெயிலிங்காக போட முடியும்னா அதெல்லாம் போடணும். ஸோ நான் இப்போ யூஸ் பண்ணுற சாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஓஷனில் உள்ளது தான். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் சொல்லி போடலாம். ஓகே, நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஓஷனில் இருக்கக்கூடிய சாண்ட் வந்து இங்கே ஓஷன் சாண்ட் தான் இருக்கும், இந்த மாதிரி கிரே கலரில் இருக்கும். இது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சாண்ட் வந்து எப்படி இருப்பாங்கன்னா கரை ஓரத்தில் எடுக்க மாட்டாங்க, டீப் ஆழத்துல இருந்து எடுத்துட்டு இருப்பாங்க. இங்கே கடல்ல நான் பார்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஷெல்ஸ் எல்லாம் கூட இருக்கும். இதெல்லாம் வந்து ஷெல்ஸ் நல்லா கிரிப்பாக பிடிக்குது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ கைஸ் நம்ம வந்து நம்மளோட செகண்ட் மூவிங்காக நம்மளோட டேங்குக்குள்ளே சாண்ட் வந்து ஃபில் பண்ணியாச்சு. இதுதான் இந்த சாண்டு தான் நான் யூஸ் பண்ண சாண்டு. சேம் கலர், அதாவது பேக்ரவுண்ட் என்ன கலரோ அதே தான் அந்த கீழே போட்டிருக்க சாண்டும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட்டான சாண்டு. இது வந்து சிலிக்கான் சே சிலிக்கா சாண்ட். ஐயோ பேர் மறந்து மறந்துட்டேன். அதுதான் இது. இதெல்லாமே பியூர் ஒயிட்டாக இருக்கும். பியூர் ஒயிட் மீன்ஸ் ஒயிட் கலரில் இருக்கும், பளிச்சுன்னு. இங்கேயும் அதே கலரில் தான் போட்டேன். பட் இந்த கலரில் அது அதோட இதில் வந்து மேலே டாப்பில் வந்து ஆல்கே ஃபார்ம் ஆனதுனால அந்த மாதிரி கலர்ஸில் இருக்குது. ஸோ எனிவேஸ், ஸோ இதை வந்து இனிமேல் அடுத்தது கொஞ்சம் ஸ்டோன்ஸ் இனிமேல் வைக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் கொஞ்சம் ஸ்கிரிட் அங்கங்கே தூவ வேண்டியது இருக்குது டீட்டெயிலிங்காக. ஓகே கைஸ், நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். கைஸ், அப்போ வந்து நம்ம டேங்கில் வந்து ஸ்டோன்ஸ் ஆட் பண்ணிட்டேன். அண்ட் then நம்ம வந்து டீட்டெயிலிங்காக கொஞ்சம் கிராவல்ஸும் யூஸ் பண்ண போகிறோம், சின்ன ஸ்டோன்ஸு. அது வந்து இப்போ சைடில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்படியேவும் போட்டால் போதும். சும்மா ஒரு அதாவது ஒரு மவுண்டைன் இருக்கிற இடத்துல பீஸ் ஆஃப் ஸ்டோன்ஸ் வந்து அங்கங்கே அப்படி இதாகி கிடக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு இதுக்காக தான் அப்படி போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி இப்போ ஃபில் பண்ணியிருக்கிறோம். பட் வந்து இது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இது சும்மா ஒரு ஒரு இதுக்காக கண்டிஷன் பண்ணுறதுக்காக தான். கண்டிஷன் ஆன உடனேவும் மறுபடியும் தண்ணியை வந்து ஏற்றி இறக்கணும். அப்படி இல்லைன்னா இதே தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் ப்ராப்ளம் வரும். அதுக்காக தான். ஸோ அந்த ஸ்டோனுக்கு மேலே இருக்கிற இதை வந்து கீழே தள்ளி விடணும். ஸோ இதோட ஃபைனல் அவுட்புட் வந்து கூடிய சீக்கிரம் காமிக்கிறேன், பாருங்கள். ஸோ கைஸ், அப்போ நம்ம புதுசாக பண்ண டேங்கோட வாட்டர் கண்டிஷன் வந்து இப்போது பர்ஃபெக்டாக இருக்குது. அண்ட் then நம்ம வந்து கொஞ்சம் ட்ரிஃப்ட் வுட் ஆட் பண்ணியிருக்கிறோம், கொஞ்சம் பிளான்ட்டும் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலி இதெல்லாமே நம்மக்கிட்ட இருந்த பிளான்ட்ஸ் தான். கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி இந்த பக்கமாக ஒன்று, அப்புறம் அந்த கார்னரில் ஒன்று, அண்ட் then இந்த ட்ரிஃப்ட் வுட்லேயே வளர்கிற மாதிரியான ஒரு பிளான்ட்டு அதையும் அட்டாச் பண்ணி ஜஸ்ட் வச்சுருக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் வேலைகளெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஃபிஷ் வந்து ஆட் பண்ணுற மாதிரியான இருக்கும். அண்டு ஃபிஷ்ஷஸும் நான் இன்னும் சூஸ் பண்ணல எந்த ஃபிஷ்ஷை போடலாம் அப்படின்ட்டு. சரி பார்க்கலாம் கைஸ். ஸோ கைஸ், நம்ம டேங்க் ரெடி பண்ண கையோட நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணக்கூடிய ஃபிஷ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து நம்மக்கிட்ட ப்ரீடிங்கான இம்புனா சிக்லெட் இருக்குல்ல, அதோட குட்டிங்க. நம்மக்கிட்ட ஆரஞ்சு மார்ஃப் வந்து குட் இது போட்டிருந்துச்சுல்ல, ப்ரீடிங் ஆச்சு. ஸோ அதை தான் இங்கே விட போகிறேன். பட் இதுக்கு உள்ள ஒரு கருப்பாடு ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குது. அது இதுக்கு கூட எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரில. ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு டார்க்கு கலரில் ஒரு ஒரு ஃபிஷ் இருக்கும். அது என்ன ஃபிஷ்னு எனக்கு தெரில. பிளாட்டியோட குட்டியான்னு தெரில, இல்லை சோட்டையிலோட குட்டியான்னு தெரில. எப்படி இங்கே இதுக்குள்ளே ஆட் ஆச்சுன்னு எனக்கு ஐடியா இல்லை. ஸோ வாங்க இதை நம்ம ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணி விடலாம். அதுக்கு அடுத்தது இன்னொரு மேட்டரும் இருக்குது, அதையும் ரிலீஸ் பண்ணலாம். சரிங்களா? சரி வாங்க. ஓகே கைஸ், இப்போ குட்டிகள் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி விட்டோம். இப்போ பாருங்கள் சைடு வியூவில் அந்த குட்டிங்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இனி இந்த டேங்க்கில் வந்து இதுங்க வந்து ஃபில்ட்ரேஷன், அப்புறம் இந்த வாட்டரோட டெண்டன்சி அதெல்லாம் இருக்கிறதுனால சீக்கிரத்துலேயே இவங்க வந்து க்ரோ ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம ஆட் பண்ணக்கூடிய வெரைட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்மளோட ப்ளூ கான்விக் சிக்லெட் இருக்குல்ல, அதான் இங்கே இருக்குது. இங்கே ஒரு பேர், ஆ இதோட குட்டிங்க தான் இவங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டிங்க. ஸோ இதைத்தான் நம்ம வந்து அடுத்ததாக ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம விட்ட நம்மளோட மார்ஃபோட குட்டிங்க வந்து ஆல்மோஸ்ட் செட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது இதை ஆட் பண்ணிடலாம். இது ஆக்சுவலி நம்ம வந்து இவ்வளோ நாள் நம்ம அவுட்டோரில் இருக்கக்கூடிய டேங்கில் வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கி தான் அதுகளுக்கு டைம் வந்திருக்கு இந்த பெரிய டேங்கில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. குட்டிங்க வந்து சில குட்டிங்க வந்து நல்லா பெருசாக க்ரோ ஆகிருக்கு, சிலதுங்க வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்குது. மேபி அது மேல் ஃபீமேலோட அந்த டிஃப்ரென்ஸாக கூட இருக்கலாம். மேல்ஸ் கொஞ்சம் பெருசாக, ஃபீமேல் கொஞ்சம் குட்டியாக இருக்கும், அதனால கூட இருக்கலாம் மேபி. ஸோ அவ்வளோதான் கைஸ் இப்போதைக்கு நம்மளால் ஆட் பண்ண முடிஞ்ச ஃபிஷ்ஷஸ் இந்த டேங்க்கில். ஸோ அப்கமிங் டேஸில் வந்து நான் இன்னும் வேறு மாதிரியான ஃபிஷ்ஷஸ் வந்து என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு ஆட் பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு அப்டேட்டும் கொடுக்குறேன். அண்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. அண்டு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறவங்கள அது வரையும் signing off by Jany. Thanks for வாட்சிங். Love you all guys.